அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பது நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, ஒழுக்கமான வாழ்வு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுடைய தன்னம்பிக்கை நிலை உயர்ந்து காணப்படும். நல்ல உறுதி காணக்கூடிய நாள். கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கும். முறையான திட்டமிடுவதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். இதன் மூலம் ஆரோக்கியமான உறவு காணக்கூடியதாக இருக்கு. சுதந்திரமான நிதி நிலைமை காணக்கூடிய நாள். சேமிப்பு உயரக்கூடியதாகவும் பயனுள்ள முதலீடு திட்டத்திற்கு உகந்த நாளாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வருகின்ற வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்துவதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை நீங்க பராமரிக்க முடியும். பணி மாற்றம் மற்றும் பணி சுமை சம்பந்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். இனிமையான வார்த்தைகளால் உங்கள் துணையை மகிழ்ச்சி உற செய்வீங்க. உங்களின் உரையாடும் விதம் காரணமாக நல்ல ஒரு சூழல் உருவாகக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். வரவு செலவு இரண்டுமே கலந்து காணக்கூடிய நாள். பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். கடினமான பணிகளை கூட இன்று நீங்கள் எளிதாக முடிக்கலாம். திருப்தியான நிலையை உணர்வீங்க. உங்களுடைய திறமை மேலதிகாரிகள் பாராட்டும் பெறும் வகையில் இருக்கு. உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியும் நல்லுறவும் காணக்கூடிய நாள். உங்கள் துணையை பற்றி நேர்மறையான அன்பான எண்ணம் கொண்டிருப்பீங்க. நிதி நிலைமையில முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. இன்று சீரான நிதி நிலைமை காணப்படும். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணக்கூடிய நாள். இன்று ஒழுக்கமான போக்கு, மன உறுதி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நன்கு செலுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை வளர்க்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். பணிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காதல் விஷயங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை இன்று சிறப்பானதாகவும் நல்ல முறையில் இருக்காது. உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க.
மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்றாலுமே பாதுகாப்பின்மை உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விளைவுகளை எண்ணி வருத்தப்படுவதை விட அமைதியாக இருப்பது சிறந்தது. அதிர்ஷ்டமற்ற நிலையை சமாளிக்க நம்பிக்கையுடன் இருப்பது சிறந்தது. பணி சம்பந்தமான பயணம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பயணத்தின் போது தேவையற்ற பதட்டம் காணக்கூடியதாக இருக்கு. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக நீங்க உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உங்க துணையுடனான உறவை பாதிக்கும். எனவே நீங்க எளிதாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருப்பது சிறந்தது. பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது, கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. சாதகமான பலன்கள் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சகஜமான இருக்கக்கூடியதாகவும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதும் நல்லது. இந்த நேர்மறை போக்கின் காரணமாக உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்கு. எதிர்பாராத பண வரவு காணக்கூடிய நாள். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விழிப்புணர்வை பராமரிக்க வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று திட்டமிட்டிருந்தால் அதனை வேறு நாளைக்கு நீங்கள் தள்ளி போடுவது ரொம்பவே நல்லது. பணியை பொறுத்தவரை மும்பரமான ஒரு நாளாக, மும்பரமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சிறந்த செயல்திறனுக்கு நீங்கள் கூடுதல் முயற்சி எடுக்க வேணும். உங்கள் துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவு நல்லுறவாக இருப்பது உங்களுடைய கையில் தான் இருக்கு. நிதி வளர்ச்சி சிரமமாக இருக்காது. நீங்கள் பணம் வீணாகாமல் தடுக்க சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படும். ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து செல்ல வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நன்கு செலுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை நீங்கள் பராமரிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை, நீங்கள் பொறுப்புடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். பணியிட சூழல் முன்னேற்றம் அவசியம். உங்களுடைய பணிகளை திறன்பட ஆற்ற உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. எதிர்காலத்திற்காக சேமிக்க வேண்டும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. அமைதியான சூழ்நிலை காணப்படும். அனுசரணையான மனநிலை காணப்படலாம். பணியிட சூழல் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். நீங்கள் உங்களுக்கு குறைவாக முயற்சியில வெற்றியை பெறுவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில அர்ப்பணிப்பு காணக்கூடியதாக இருக்கு. இந்த போக்கின் காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இதனால் சேமிப்பது உங்களுக்கு கடினமையாக இருக்கக்கூடியதாக இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்களுடைய எந்த ஒரு நிகழ்வும் காணப்படாது. அமைதியாக இருப்பது ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு சிறந்தது. பணியிடத்துல முன்னேற்றம் குறைந்து காணப்படும். பணி சுமை அதிகமாக இருக்கு. உங்க துணையிடத்துல பேசும்போது கட்டுப்பாடை இழப்பீங்க. இதனால் விவாதம் ஏற்படலாம். இது இருவருக்கும் இடையே காணப்படும் அன்பை பாதிக்கும். நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை சிறப்பான ஒரு நாளாக இருக்காது. எதிர்கால தேவைக்காக ஒவ்வொரு பணமும் சேமிப்பது சிறந்தது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ பரிசோதனை உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டும் பெரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சமநிலை அணுகுமுறையை பராமரிப்பீங்க. உறவின் நல்லிணக்கம் காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாகவும் சாதகமாகவும் காணப்படும். நீங்கள் சிறிது பணத்தை சேமிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.